ஓகே, நம்மளோட ஓப்பன் பண்ணுவோம், என்ன இருக்குன்னு உங்களுக்கு பார்ப்போம். நீண்ட நாள் ஆசை நினைக்கிறது தான் வந்துட்டு மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்ட். இது வந்துட்டு அது ப்ரைவேட், இது சிடிபி. என்ன இது நினைக்கிறதான் சிடிபி.
சிடிபி சிடிபியோ
பார்த்து நண்பன் வந்துட்டு இந்த பிராவோ எயிட்டுங்கிறது நினைக்கிற இதைத்தான் எடுக்கிறதுக்கு வந்திருந்தார். நம்ம அந்த ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம் வாவிக்கரைங்கிற அந்த வாவிக்கரையால் நான் போக்கிருக்கோம். என்ன நினச்சேன்னா batticaloa ஃபுட் சிட்டி பக்கத்தில் தான் வந்துட்டு அந்த கமரோட் ஹோட்டலுக்கே வந்துட்டு இருக்காம சொல்லியிருந்தாங்க.
இது இருக்குதா
ஆ ஆ ஆ நான் பார்த்தேன்னா அந்த கிண்ணம் பழம் இது வந்துட்டு மங்குஸ்தான் மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்கும் அந்த விலாங்காட அமைப்பு ஒன்று இருக்கும். இல்லைங்க, ரைட்.
ஒரே பதட்டமாக இருக்குது என்ன?
ம் ஆ கிட்டத்தட்ட டிஜே எக்ஸ்என் மாதிரியே இருக்குது, எக்ஸ்என் ஃபைவ் அதே மாதிரி அது இருக்குது. முன்னது டிஸ்பிளேயும் இந்த பின்னுக்கு டிஸ்பிளே, இந்த ரெண்டு டுவல் டிஸ்பிளேயும் வந்துட்டு ஒரே டைமில் ஒர்க் பண்ணதில்லை. அதுக்கு ஒரு மூட் கீ கொடுத்துருக்காங்க. இந்த மூட் கீக்கு ஏற்ற மாதிரி டிஸ்பிளே மாறி மாறி வேலை செய்யுது. அடுத்தது இந்த ரிமோட் கொடுத்துருக்காங்க. இப்போ நார்மலாக வந்துட்டு நான் சேப்புக்குள்ளே மைக்கை வச்சிருக்கேன். வணக்கம்,
வாங்க, வணக்கம்.
எப்படி சும்மா இருக்கீங்களா?
இந்த மாதிரி இருக்குது.
என்ன நடக்குது? இது ஆட்டானே புறம் எடுத்தா?
கோபுரம் எடுத்து அப்புறம்
ஆ அது சரி, ஓகே போமா நாமே.
இப்போ வாங்க விட்டு.
சரி, ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல சந்தோஷம். எல்லாரும் எப்படி இருக்கலன்னா கடும் மிச்ச நாளே போகிற ஒரு வீடியோ ஒன்று போகிறேன். என்னென்னு சொன்னால் நான் மட்டக்களப்புக்கு இன்றைக்கு வந்திருந்தேன். எனக்கு ஒரு external mic D J external mic three எடுப்போம்னு சொல்லி வந்திருந்தேன். என்னென்னு சொன்னால் அந்த மீன்பாடும் தேன் நாட்டில் வந்துட்டு கமரோட டெல்கை வந்துட்டு புதுசாக வந்துட்டு கால் தடம் பயிச்சிருக்காங்க. அந்த ஊருக்கு தான் வந்து என்னென்னு சொன்னால் இப்போ கிழக்கு மாகாணத்தில் எங்களுக்கு வந்துட்டு batticaloa ஒரு பெரிய ஊர் ஒன்று, ரிங்கோ, அடுத்தது batticaloa ஊர் நல்ல ஒரு பெரிய ஊர் தான். அடுத்தது இந்த பெட்டிக்கோலோவில் வந்து கிட்டத்தட்ட எண்பதுக்கு மேற்பட்ட கிளை கிராமங்கள் இருக்கிற ஒரு அழகான ஒரு இடம் தானே இது. கிட்டத்தட்ட எத்தனை ஜிஎஸ்பி விற்காங்க இதில்?
ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி மூணு ஜிஎஸ்பி
ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ஜிஎஸ்பி விற்கிற ஒரு பெரிய ஒரு இடம் தானே இது. இங்கே வந்துட்டு பார்த்தோம்னா பெருமட்டுக்கு ஈழத்தமிழர்கள் குவிந்து திறந்து வாழக்கூடிய ஒரு இடம் தான் இது. நான் முன்னுக்கு பார்த்த விலங்கும் ஒரு அழகான பெரிய ஊடு ஒன்று கட்டிருக்காங்க. இது வந்துட்டு பார்த்தோம்னா அந்த batticaloa ஹாஸ்பிட்டலுக்கு போகிற பாவிக்கிற அந்த வாவிக்கரை வீதியில் நான் போய்க்கிறேன்.
வாவிக்கரை வீதி
இதில் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் பெட்டிக்குளோட அழகு. batticaloa சொன்னாலே வந்துட்டு நீரால் நிரம்பி காணப்படுற ஒரு இடம் சொன்னால் அந்த batticaloa தான். நான் உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். இது ஃபுல்லாகவே நிறைய தீவு மாதிரி நிறைய நிறைய இடங்கள் இருக்கு. அடுத்தது இந்த பெட்டிக்குள்ளவில் வந்துக்கிட்டு இந்த படகு சேவையோட அந்த பாதை என்று சொல்லுவாங்க. அந்த இது ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு வந்துக்கிட்டு ரோட்டு இல்லை, பாலம் இல்லை, இந்த பாதைங்கிறதுல அந்த பைக்கில் ஆட்டோவெல்லாம் ஏற்றி போகிறதுக்கு. ஓகே, நண்பரை வீட்டையும் போய்க்கி அவர் கொஞ்சம் மூட்டை வாங்க போக முடியாது. அவருடையும் போயிட்டு இந்த வெயிலுக்குள்ளே வந்ததுக்கு ஏதாவது குடிச்சிக்கி அப்படியோ நாம் என்ன செய்வோம், கமரா வாங்குறதுக்கு போவோம். ஓகே வாங்க. நினைக்கிறது தான் வந்துட்டு மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்ட்.
இது வந்துட்டு அது ப்ரைவேட், இது சிடிபி.
சிடிபி சிடிபியோ
என்ன இது என்ன இருக்கிறதான் சிடிபி. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்? இது
நாங்கள் அப்படியே ஏர்போர்ட்ஸ் இந்த லைன் ஏர்போர்ட்ஸ் போகிற லைன் அப்படியே ஏர்போர்ட்ஸ் அங்கால பவனம் அப்படியே போகும்.
ஓ என்ன ஊர் உங்களோட ஊர்?
நம்மட புதூர் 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 ஓ
என்ன புதூர்? என்ன புதூர் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், பெட்டிக்குளோவில் நிறைய கிளை கிராமங்கள் இருக்கேன்னு சொல்லி. அதில் நண்பர ஊர் வந்துட்டு புது ஊருங்கிற இடத்துக்கு போய்க்கிருக்கேன். நான் போகிற இடம் தான் batticalo ஏர்ஃபோர்ஸுக்கு பின்னால் போய்க்கிருக்கேன். இதில் தான் நிறைய இஞ்சல ஆயத்தமலை, அடுத்த வவுணதீவுங்கிற இடம் எல்லாமே இருக்கு. மட்டக்களப்பு விமான நிலையம் நிறைய நண்பரை வீடு. அப்படியே நண்பரை விட்டா போய் ஒரு ரிங்ஸ் ஒன்று தேசிக்காய் தண்ணி வந்து ஹீட்டுக்கு வந்ததுக்கு எங்களுக்கு தேசிக்காய் தண்ணி கலந்து வந்தார். அதையும் குடிச்சு போட்டு நண்பரை அண்ணன் மகன் அனுபவம் கூட்டிக்கு போக்கிருக்கோம். என்னென்னா அவருக்கும் ஒரு கமரா வாங்கணும், என்ன மைக்கையும் வாங்கணும். அப்போ அவர் நான் அவர்கிட்ட சின்ன இப்படி மட்டக்களப்புக்கு மைக் வாங்க வர போனேன், எனக்கும் ஒரு கமரா வாங்கணும், வாங்க போவோம்ன்றார். போய்க்கிருக்கோம். என்ன தவிர ஊர்கள் உள்ளுக்கே டவுன் மாதிரி தானே இருக்கு, நிறைய கடைகள். சில ஏரியாவில் உள்ளுக்கு போனால் அந்த ரோடு கிரவல் ரோட்டாகவே இருக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு இந்த தார் ரோட் போட்டிருக்காங்க. நம்ம அந்த ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம் வாவிக்கரைங்கிற அந்த வாவிக்கரையால் நான் போக்கிருக்கோம். என்னென்னு batticalo ஃபுட் சிட்டி பக்கத்தில் தான் வந்துட்டு அந்த கமரோட் ஹோட்டலுக்கே வந்துட்டு இருக்காம சொல்லியிருந்தாங்க. மட்டக்களப்பில் வந்துட்டு நிறைய கிளை கிராமங்கள் இல்லை, அதை புது ஊருங்கிற ஊர் தான் அவர் ஊர் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த ஊர்லேருந்து இப்போ டவுனுக்கு வந்திருக்கேன். பக்கத்தில் தான் ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் நான் ஒரு நண்பர் ஊர் இருந்துச்சு. இந்த இஞ்சால போனால் வந்துட்டு இது ரிங்க ரோடு என்ன
வரீங்க
என்ன இருக்கிறது வந்துட்டு ரிங்க ரோடு. ரிங்க ரோடு இருந்துச்சுன்னா நான் ஊரில் இருந்து வரங்களுக்கு நேர் ரோடு இது. மட்டக்களப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போகாமல் போகிற நேர் ரோடு தானே இது, ரிங்க ரோடு தானே இது. அந்த ரோட்டால் நான் போய்க்கிருக்கேன். முன்னுக்கு தானே ரிங்க ரோடு இருக்கு. இது டவுனால், இது பஸ் ஸ்டாண்டில் வந்து கனெக்ட் ஆகிற ரோடுன்னு.
ஓ ஓ அப்படியே வந்து
ஓ பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு உள்ளால வந்து ரோடு ஒன்று இது. இந்த வாவிக்கரை ஓரத்தாலே நிறைய வந்துக்கிட்டு இந்த இது என்ன மரம், இது மறந்து போயிது. இது என்ன மரம்? இது இணல் வா இல்லை இல்லை அந்த உள்ளுக்கு தண்ணிக்குள்ளே இருக்கிற கண்ண கண்ண மரம், கிண்ணம் கிண்ணம்பழம் பாரு இல்லானே.
இது திருநெல்வாக மரங்கள். அது கண்ணா கண்ணா இந்த இருக்கு, நான் பூத்துருக்கா இருக்கு இந்த காய்க்க
இன்னும் காய்க்கலண்ணே. இதெல்லாம் ஃபுல்லாக கிண்ண மரங்கள் தான்.
அந்த ஒரு பிஞ்சு பிடிச்சிருக்கு அந்த.
ஆனால் பிஞ்சு பிடிச்சி இந்த விளாம்பழம் மாதிரி மங்குஸ்தானில் பச்சை கலர் ஆகிக்குமேனே.
ஓ
மங்குஸ்தானில் பச்சை கலர் ஆகிக்கும்.
அதே இது இருக்குதா?
ஆ ஆ ஆ நான் பார்த்தேன்னா அந்த கிண்ணம் பழம் இது வந்துட்டு மங்குஸ்தான் மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்கும் அந்த விளாங்காட அமைப்பு ஒன்று இருக்கும். அதில் நான் பூவை பார்த்தாலே கடும் அழகான பூ உண்டு. இன்னும் விரியலை. அப்படியோ இந்தியாவில் இந்த மரங்கள் ஃபுல்லாக நிறைஞ்சு காணப்படுற ஒரு இடம் தானே இது. இந்தியாவில் அப்படியே பார்த்து மனுஷனா ஒரு அழகான ஒரு டீ ஷாப் வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு அந்த தண்ணி கரையோரங்களில் இப்படியான இடங்களில் வந்துட்டு ஈவினிங் டைமில் ரிலாக்ஸ் ஆகக்குள்ள இந்த கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த சூரியன் மறைகிற டைம் எல்லாம் கடும் அழகாகவே இருக்கும். நான் பிள்ளைகள் எல்லாம் வந்துட்டு விளையாடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்துக்கிட்டு எல்லா இடத்துலையும் பார்க்குறங்கிறது கஷ்டம்தான். இந்த அமைப்புகள் அமைகிற இடத்துல தான் இதில் இருக்கும். அதுவும் இந்த மட்டக்களப்பில் இதை பார்க்கக்குள்ள கடும் அழகாகவே இருக்கும். மட்டக்களப்பை கண்ணாலே போகிற பார்க்குறார்கள் பாருங்க மட்டக்களப்பு எப்படி இருக்கேன்னு சொல்லி. ஆ நான் முன்னுக்கே இருக்கே கமரா டாட் எல்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நண்பன் வந்துட்டு இந்த ப்ராவோ ஐட்டங்கிறது நினைக்கிற இதைத்தான் எடுக்கிறதுக்கு வந்திருந்தார். என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா இதில் வந்துட்டு அந்த வீடியோ குவாலிட்டி ஓகே, ஆனால் ஆடியோ குவாலிட்டி தான் கொஞ்சம் தடுமாற்றம்ங்கிறதால யோசிச்சிருக்கார். ஆடியோ குவாலிட்டி அந்த அளவுக்கு வராதுங்கிறதால நண்பனுடைய ஃபெடப்பாய்க்கு நிற்கார். என்ன செய்கிறங்கிற ஐடியா இன்னும் எடுக்கல. என்ன செய்கிற ஐடியாவே எடுப்போம். என்னன்னு சொன்னால் ஒத்த பிடிக்கல இருக்கார். நான் பிடிச்சது வந்துக்கிட்டு புளியங்குப்புத்தார் இந்த மாதிரி ஒத்த புடி நிற்கார். கடற்கரையில் செல்றார். அதில் ஆடியோ குவாலிட்டி எந்த ஒரு டிஜேயில் வர மாதிரி வராது, எக்ஸ்டர்னல் மைக் தான் யூஸ் பண்ணணும் என்றார். ஃபஸ்ட்டுக்கு வர பட்ஜெட்டுக்கு வந்துக்கிட்டு கேமரா எடுப்போம், புறவு வந்துக்கிட்டு மைக் எடுப்போம்ங்கிற மாதிரி ஒரு பிளான் ஒன்று போட்டுருக்கு. அப்போ பிஸ்மின் சொல்லி ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணி எடுக்கும். அப்படியோ நாம் எடுக்க வந்து மைக் வந்துக்கிட்டு என்ன இருக்கு நம்முடைய புறவு பின்னால் அதை அவரை முடிச்சதுக்கு பிறகு நம்முடைய நாம் ஓப்பன் பண்ணுவோம். என்ன இருக்கு டிஜே மைக் த்ரீ, நீண்ட நாள் ஆசை. ஒரு லட்சத்தி இருபதினாயிரம் அப்படின்னு ஒரு லட்சத்தி பத்தொம்பதினாயிரம்னு சொல்லியிருந்தார். கடைசி வந்துக்கிட்டு ஒரு லட்சத்தி பதினேழுக்கு தருவோம்டார். அடுத்தது கமரா ஃபைன் மிஷனும் நீ ஒரு அமௌண்ட் அங்கே கேட்டிருந்தேன். அங்கே வந்துட்டு ஒரு லட்சத்தி பதினாயிரம்டாங்க. ஆனால் ஏன் இங்கே எடுத்தேன்னு நினச்சேன்னா batticalo நம்மளுக்கு பக்கத்தில் அப்போ என்னென்றாலும் வடத்தை வந்துட்டு போய் பார்க்கலாம். ரெண்டாயிரம் கூடினாலும் என்னையாவது வாரண்டி இஷ்யூகள் வந்தால் இங்கே வந்து பார்க்கலாம்ன்றதுக்காக தான் எடுத்துக்கேன். ஏற்கனவே இந்த எக்ஸ்என் ஃபைவ் என்ற சேனல் வந்து ஃபஸ்ட் வீடியோ டிஜிஐ அங்கே எக்ஸ்என் ஃபைவ் வந்துட்டு கமரடலுக்கே மஜெக்சிக் சிட்டி பம்பலப்பீட்டில் எடுத்திருந்தேன். ஆனால் சின்ன ஒரு ஹீட்டிங் இஷ்யூன்னு வந்துச்சு. அதுக்கு வாரண்டிக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தேன். நீ அவங்க சிங்களத்தில் கதைச்சு தர சரி அந்த வாரண்டி கிளைம் பண்ண படலை, சரியான ரெஸ்பான்சிபிலிட்டி கொஞ்சம் காணாம். என்ன செய்கிற, இனி இங்கே கொஞ்சம் நல்ல tamil பேசுகிற ஆட்கள் இருக்காங்க. சொன்னார் இல்லை இல்லை உங்களுக்கு பிரச்சனை இல்லை, tamil இதையும் உங்களோட வாரண்டி இஷ்யூன்னு சொன்னாலும் தாங்க நான் சேஞ்ச் பண்ணி தாரேன்னு சொல்லியிருந்தார். நான் சொன்னேன் இல்லை இப்போ எனக்கு கொஞ்சம் தேவைப்படல, அந்தளவுக்கு ஹீட்டிங் அந்த நாங்கள் அப்டேட் ஒன்று வந்ததால் அந்த பிரச்சனை வந்துடுச்சு. இதில் வாரண்டி இஷ்யூ பரவாயில்ல நான் பார்த்து செஞ்சு தருவேன், நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்கார். அந்த நம்பிக்கையில் தான் நான் எடுத்திருக்கேன். பார்ப்போம்.
நீண்ட நாளாக ஒரு கனவு, ஒரு ஆசை, இதோட கொஞ்சம் குவாலிட்டியாக எடுக்கணும்ட்டு. இருந்தாலும் எங்களோட பட்ஜெட் பிரச்சனைன்னு சொல்லி இருக்குதானே, அப்போ அதை கொஞ்சம் பார்க்குறோம்.
ஆ
இதை வேண்டுறோம்னு சொன்னால் நீங்கள் யோசிக்கக்கூடாது, அண்ணன் அந்த தூரத்துக்கு வசதியாக வந்துட்டார் அப்படி இப்படின்ட்டு. அந்த தூரத்துக்கு இல்லை, இதையும் ஒரு ஆள்கிட்ட கை மாறி தான் எடுக்கிறோம். அவரை நாங்கள் வீடியோ கூப்பிட்டா அவர் விரும்புகிறார் இல்லை, அவங்க விரும்புகிறாங்கல்ல,
அது நீங்களா இல்லையே
அவர் விரும்புகிறாருல்ல, அதனால நாங்கள் எடுக்கிறோம். ஏன்டா எல்லாம் உங்களோட நல்லக்காக நாங்கள் பாடுபடுறோம். நாங்கள் எடுத்த நாங்கள் வீடியோ வந்து குவாலிட்டி இல்லை அண்ணன், அது நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அண்ணன், உங்களோட இது இல்லை இல்லை வேத்தா இல்லைன்னு நிறைய பேர் கவலைப்பட்டீங்க. அவை உங்களை உங்களை திருப்திப்படுத்துறதுக்காகத்தான் இந்த ஒரு கட்டத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். கஷ்டப்பட்டாலும் இதை நாங்கள் உங்களை திருப்திப்படுத்த வேணும் என்ற ஒரு எண்ணத்தில் ஒரு சிந்தனையில் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க வேணும், கொடுக்க வேணும், கண்டிப்பாக வர வேணும்.
நல்ல குவாலிட்டியான வீடியோவை நீங்கள் இனியாவது உங்களோட சேனலில் கொடுங்களே.
நிறைய பேருடைய அபிமானத்தை பிரகாரம் நாங்கள் செயல்படுறோம்.
நடக்குது கை நடக்குது, நோமல் பட்டி தானே உடைங்களேன்.
அங்கிள் பண்ணி தரோ.
இல்லை
உங்க லைட்டாக லைட்டாக கொஞ்சம்
அவருக்கு ஆ
போயிட்டு
கொஞ்சம் உள்ளூர் கம் போட்டு ஒட்டியாங்க போல்.
ஓ இல்லை, இது
அதெல்லாம் சீல் பேக் தானே.
ஆ ஏண்டா இவியலை கடைக்காரர்களை நம்பிடலா, அதுக்காக கம்பெனியால் கண்டிப்பாக ஒட்டி தான் அனுப்பி அப்படித்தானே.
ஆனால் கொஞ்சம் போஸ்ட் கூட கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி ஃபீல் ஆகுது.
ஃபுல்லாக கம் போட்டு ஒட்டிருக்காங்களே.
உள்ள உள்ள தான்
நீங்கள் மேல் வச்சுக்கிங்க.
மாற்றிட்டீங்கன்னு ஆண்டவன் அது இருந்தால் பார்த்தாங்க.
நாம புலையா? ஆ அது ஆ அது சும்மா நோமலாக உடைக்கிறது தானே.
அதான் ரைட், அது டபுள் ஓகே.
ஆ
அப்போ நாங்கள் இதை கொஞ்சம் இது பண்ண தான் வேணும். என்ன என்னென்னு சொன்னால் நாங்கள் இதை அவசரத்தில் வந்து மாறி உழைச்சிட்டோம்.
ஆ
ஆர்வ கோளாறுல நாங்கள் ஆர்வ கோளாறுல கொஞ்சம் மாற்றி உழைச்சிட்டோம்.
ஆர்வக்கோளாறுல வேலு கொடியில்
அப்போ நாங்கள் இதுக்கு இன்றைக்கி தான் கொஞ்சம் லேசான வழி ஒன்று இருக்குது, இதை கவனிக்கல.
அப்படியே வச்சு அப்படியே எடுங்க.
ரைட், வச்சுருக்கிறோம்.
ரைட், என்ன இப்படி வச்சு மெதுவாக எடுங்க. அதை
பாருங்க,
ஹேண்ட் வித் கேர், கவனமாக எடுங்க. இனி நீங்கள் இதை கவனமாக இனி பாவிக்கணும். உங்களோட பயணிக்கிற ஒரு இல்லைங்க. ரைட்.
ஒரே பதட்டமாக இருக்குது.
ம் ஆ கிட்டத்தட்ட டிஜே எக்ஸ்என் மாதிரியே இருக்குது, எக்ஸ்என் ஃபைவ் அதே மாதிரி அது இருக்குது. வெளியால் அதே பொடி கேசிங் கொடுத்துருக்காங்க. நண்பர் வாகனத்துக்குள்ளே நிறைய கிட்ஸ் வந்துருக்கு. என்ன இருக்கு கேமரா, குட்டியாக ஒரு சின்ன ஒரு கேமரா ஒன்று வந்துருக்கு. இது என்னச்சுன்னா முன்னுந்து டிஸ்பிளேயும் இந்த பின்னுக்கு டிஸ்பிளே, இந்த ரெண்டு டுவல் டிஸ்பிளேயும் வந்துட்டு ஒரே டைமில் ஒர்க் பண்ணதில்லை. அதுக்கு ஒரு மூட் கீ கொடுத்துருக்காங்க. இந்த மூட் கீக்கு ஏற்ற மாதிரி டிஸ்பிளே மாறி மாறி வேலை செய்யுது. அடுத்தது இந்த ரிமோட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்டி உள்ளுக்கு ஒரு பெட்டி இருக்கு, ரெண்டு பெட்டி கொடுத்துருக்காங்க. பெட்டி சார்ஜ் பண்ணுறதுக்குரிய இது கொடுத்துருக்காங்க, அந்த சார்ஜிங் பாயிண்ட். அடுத்தது நிறைய மவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் முக்கியமான என்ன விஷயம் இருந்துச்சுன்னா இதில் வீடியோ குவாலிட்டி வந்துட்டு அந்த அளவுக்குங்கிறதுக்கு இல்லை. பார்த்தேன் அந்த ஷடோவாக இருக்குது, அந்த கோப்ரோவோட கொஞ்சம் நார்மலாக தானே இருக்குது அந்த வீடியோ. அடுத்தது ஆடியோ குவாலிட்டியும் வந்துக்கிட்டு பெருசாக இல்லை. இனி என்ன செய்ய, அவரை பட்ஜெட்டுக்கு வந்துக்கிட்டு அதை தான் அவர் எடுக்கணும் என்று சொல்லியிருந்தார். ஓகே, ஆனால் நான் வந்துட்டு அதை வந்துட்டு ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டேன். என்னென்னா அந்த குவாலிட்டி பெருசாக இல்லை. நம்மளோட பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல குவாலிட்டியை தந்தால் தானே நீங்களும் அதை கண்டினியூவாக பார்க்கலும். ஆனால் அது வந்துட்டு நார்மலாக அந்த ஆக்ஷன் சில ப்ரோக்ராமுகளுக்கு சும்மா டேக் ஷூட் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன நார்மல் ஷார்ட் கிளிப்பு தானே நல்லா. இனி பார்ப்போம். அவர் முன்னாடி அவரை ஃபோனில் இருந்த வீடியோவை விட அது கொஞ்சம் குவாலிட்டியாக தானே இருக்குது. அவருக்கு அது ஓகே தானே இருக்குது. ஏன்னா எங்களுக்கு நல்ல குவாலிட்டியான இதுகள் பார்த்தா தானே எங்களுக்கு அது கொஞ்சம் பெருசாக அந்த அளவுக்கு குவாலிட்டி விளங்கலை இன்னைக்கு. இவர் தான் இப்போ batticalo கமரா டாட் எல்கேக்கு என்ன பொசிஷன் இருக்கார்?
மேனேஜர்.
மேனேஜராக இருக்கார். இவர் தான் மேனேஜராக இருக்கார். இவர் தான் இதை கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ண கடைசியாக வந்த மாடல் என்ன, இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது இந்த மைக் த்ரீயில், டிஜே மைக் த்ரீயில்
இதில் வந்து கண்ட்ரோலர் வந்து யூஸ்வலாக வந்து வாரல.
எப்படி?
கண்ட்ரோலர்ன்னு சொன்னால் நாய்ஸ் லெவல்ல இருந்து எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணி தான் வ வளமையாக வராது.
ஆ
நம்ம எல்லாமே கொன் ஆப் மூலமாக கண்ட்ரோல் பண்ணுறது. ஆனால் இதில் டிரான்ஸ்மீட்டரில் இதெல்லாம் மென்ஷன் பண்ணி வரும். ஃபார் எக்ஸாம்பிள் மேனுவல் டிஸ்பிளே மாதிரி ஒன்று வரும்.
ஆ
அதில் அதில் நம்ம ஸ்ட்ராங்காக வீக்கான்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணி காட்டும்.
ஆ ஆ
அடுத்தது ரேஞ்சஸ் வந்து கூடிருக்கு. முதல் இது வந்து முதல் வந்து ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்தது, த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸுக்கு வந்து
இது எத்தனை ரேஞ்சஸ் இது? ஆ த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸுக்கு வந்து கிடைக்கும்.
டிரான்ஸ்மீட்டருக்கும் இதுக்கும் இடையில
ஆ த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட தொள்ளாயிரம் அடி என்ன, தொள்ளாயிரம் அடிக்கு தள்ளி நம்மளை கேமரா வச்சு நாம் வீடியோவை ஷூட் பண்ணிடலாம்.
தொள்ளாயிரம் வீடியோ ஷூட் பண்ணிக்கொள்ளலாம்.
அது நோய்ஸ் கேன்சலேஷன் எப்படி?
நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து இது லாஸ்ட்டாக வந்த வேர்ஷனுடைய உங்களுக்கு இன்பில்ட் ரெக்கார்டோட வரும். நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து யூஸ்வலாக வந்து நைன்டி நைன்டி தான் வந்தது. இது வந்து ஹண்ட்ரட் வந்துருக்கு.
ஹண்ட்ரட் வந்து என்ன? இதில் மெமரி கார்டு இருக்கு எப்படி? இதில் உள்ளுக்கு எத்தனை இருக்குது இதில் இன்டர்?
இன் இதில் இன்டர் மெமரி இருக்குது. இது இதில் வந்து முப்பத்தி ரெண்டு, இது முப்பத்தி ரெண்டு ஜிபி இருக்குது.
முப்பது ரெண்டு சின்ன வந்துட்டு இது மைக்கு ஒவ்வொரு மைக்குக்குள்ளேயும் இருக்கா இல்லை ஒவ்வொரு மைக்குக்குள்ளேயும் இருக்கேனே?
ஒவ்வொரு மைக் இன்பில்ட் ரெக்கார்டர்ஸ் அதில் வந்து ரெக்கார்டிங் ஒரு ஆப்ஷன் இருக்குது அதில் பட்டன்.
ஆ நம்ம இது இந்த ஆ ஆ
முதல் வந்த முதல் வந்த மைக் டூக்கு வந்தது இதை இதிலிருந்து கொஞ்சம் பெருசாக வந்தது. அதுவும் இருக்கு எங்ககிட்ட.
மைக் டூ ஃபுல்லாக டிஜேயோட ப்ராடக்ட் தான் மெயினாக செஞ்சுக்கிருக்காங்க.
இது mic two. mic டூக்கு வந்திருக்கிறத கெப்பா சைஸை விட
Mic two. ஆ, இது அந்த மைக் அந்த மினிக்கும் இதுக்கும் டூக்கும் நடுவில் ஒரு சைஸில் வந்திருக்கேனே.
இல்லை, சேம் தான், மினிட சைஸ் தான்.
மினி சேம் தான். வெயிட் எல்லாம் கொண்டு வேணா, வெயிட் எல்லாம் கொண்டு வேணா.
பெட்டில் ஒன்று தான், சேம் தான், மினிட அதே தான்.
இதில் இந்த இந்த கலர் இது மட்டும் தான் நீங்கள் இல்லை வெவ்வேறு கலர் இருக்கா?
ஒரு கலர் டிஃபால்ட் கலரும் உண்டு.
ஒரு கலர் தானே இருக்கா? டிஃபால்ட் கலர் ஒன்று. அந்த மினியில் வந்துட்டு ஒயிட் கலர் வந்தனே.
மினியில் வரல ஒயிட் கலர், ஒயிட் வரல மினியில்.
மினியில் வந்த ஒயிட் இருக்கு, நான் பார்த்தேன். என்னோடய ஃப்ரெண்ட் வச்சுக்க
அது வந்து அவங்க ஸ்டிக்கர் மாற்றி எழுதிப்பாங்க, ஒயிட் வராது.
ஸ்டிக்கர் மாதிரி இருந்ததா?
அது ஒயிட் வராதே வராது.
ஒயிட் மாதிரி இருந்துச்சு, நான் பார்த்தேன். அது ஒயிட்டே இல்லை, இதுதான் டிஃபால்ட் கலர் தானே.
நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், ஒயிட்டே வராது. டிஃபால்ட் கலரே அதான்.
ஆ, அது சரி.
ஆஷோட ஆஷோட சேர்ந்த மாதிரி தான்,
இது அந்த இந்த மினிக்கு அந்த இந்த மைக் டூக்குள்ளே அந்த டிரான்ஸ்பரண்ட் மாதிரி அதே மாதிரி அது வருது, அதே மாதிரி தான் வருது தானே.
அதே மாதிரி தான்.
சரி, நான் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்ம உங்களுடைய முடிச்சிட்டல பில்லு?
இல்லை இல்லை தம்பி முடிஞ்சது.
ஆ ஆ மெமரி கார்டு மட்டும் வாங்கிக்கலண்ணே.
ஓகே, அது
இந்த two five six memory card வந்துட்டு ப்ளஸ் ஆஃபராக போகுதாம். பத்தாயிரத்தி எவ்வளோ?
பதினோராயிரத்தி அஞ்சூறு அஞ்சூறு
பதினோராயிரத்தி ஆ பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்துக்கிட்டு இந்த சேண்டிஸ்கிற எக்ஸ்ட்ரைம் இது செய்கிறார்.
டூ இயர்ஸ் வாரண்டி வேணும்.
டூ இயர்ஸ் வாரண்டியோட இது செய்கிறார். நான் இதை எடுக்கலை, நான் வேறு இதோட கொஞ்சம் நல்லதாக கொஞ்சம் பார்ப்போம்னு போட்டுருக்கேன். ஆனால் வீடியோக்கெல்லாம் ஓகே. அந்த ஃபோர் கே வீடியோவுக்கு கொஞ்சம் ஹீட்டிங் இஷ்யூ வருமோன்னு சொல்லி பயப்படுறேன். நான் யூஸ் பண்ணலை, ஆனால் சின்ன பயத்தில் இதை கொஞ்சம் தவிர்த்திருக்கேன்னு பார்ப்போம். ஓகே, நம்மளோட ஓப்பன் பண்ணுவோம், என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
செவன்
நீண்ட நாள் ஆசை.
என்ன இனிஷியல் என்ன கூட இனிஷியல்
ஆ ஹெச்ஹெச் நீ தொடர்ச்சியாக வீடியோ வருமா இல்லையான்னு தெரியா. ஏதோ ஆசைக்கு கேமரா வாங்குகிறோம், அப்புறம் கிட்ட மைக்கை வாங்குகிறோம்.
மைக்
கேமரா வரக்குள்ள நிறைய வீடியோ நிறைய வீடியோ போடவே இல்லை. நிறைய பிஸி வேலைப்பாடுகள் அல்ல, வீடியோக்கள் போடுறது வந்துட்டு கொஞ்சம் சில்லையாக வேணும். பிஸி தான், என்ன செய்கிற ஏழு மணி அளவுக்கு வீடியோக்களை போட்டுக்கிருக்கேன். பாவம் ஆசைகள் தானே, இந்த கேமரா வாங்கணும் மைக் வாங்கணுங்கிற அந்த ஆசைகளுக்காக தானே வாங்கிக்கிறேன். உள்ளுக்கு அடுத்த மனுஷன்னா ஸ்டிக்கர் கொஞ்சம் தருவாங்க. முந்தி இந்த எக்ஸனோட வாங்கினதுக்குள்ளேயும் ஸ்டிக்கர் இருந்துச்சு, இன்னும் யூஸ் பண்ணல. இது எவ்வளோ ஒட்டுறேன்னு எனக்கு தெரியா இருக்கட்டும், அது பார்ப்போம். இப்படி தான் ஒட்டணும்.
நினைக்கிறேன். அந்த ப்ரௌன் கலரில் வர சில்வர் கலர்லாம் வர ஸ்டிக்கர்
ஆ ஸ்டிக்கர்
உங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் அப்படின்னு சொன்னீங்களே, மினி த்ரீக்கு இந்த ஸ்டிக்கர் தான் ஒட்டிருக்காங்களே தெரியாது.
ஆ ஓ ஓ அது சரி, என்ன செல்லன்னு சரியா பார்ப்போம்.
ஒரு காட்டோட ஒரு பை ஒன்று வருது. எனக்கு இந்த எக்ஷனுக்கு ஒரு இதே மாதிரி ஒரு பை ஒன்று வச்சுருந்தாங்கடா, உண்மையாக நல்லா இருக்குண்டாப்பா. அதை கேர் பண்ணுறது கடும் கஷ்டமாக இருக்குது, சரியான இது இல்லை.
வின் ஃபில்டர்
ஓ, இது நாலு பேரும் தானே அது வின் ஃபில்டர் ரெண்டு ரெண்டா நாலு ரெண்டு சோடி.
எது ரெண்டு ரெண்டு
ஓ, இந்த கிரே கலரில் ஒன்று, இதில் ஒரு சோடி, பிளாக்ல ஒரு சோடி.
ஒன்று வரும், பிளாக் ஒன்று வரும்.
சும்மா இந்த முயல், இந்த அங்கூரா முயலா அகோரா வேணும் முயல் சொல்லுவாங்க, முயலில் இது மாதிரி தானே இருக்குது, சும்மா முடி மாதிரி தானே இருக்குது.
முடி முடி
இது வேறையா எடுக்கலாமா? இது வேறையா
ஒரு இடம் இருக்குல்ல,
ஒரு இடமும் எடுக்கல. அது ஒன்றையில் ஒன்றோட தெரியும் இல்லை, காணத்தா காணத்தது தான்.
ஒரு இடம் canada
அப்போ இதை கவனமாக பாவிக்கணும் என்ன, இதை கவனமாக பாவிக்கணும்.
வின் ஃபில்டர் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு நோய்ஸ் அடிக்கும்.
நோய் சேதிக்கும் என்ன. இதுதான் இந்த காற்றுகள் அடிக்காமல் பாதுகாக்கிற சாமான். இது பார்த்துக்கோங்க, கவனம் வச்சுக்கோங்க வாங்குறாங்க.
இது உங்களுக்கு தானே,
அப்படியா?
ஏன் அதில் ஒன்று இதில் ஒன்றா போடுறீங்க?
இல்லை இல்லை, மொத்தம் வைப்போமே, அது தேவையில்லை, அது மரம் யூஸ் பண்ணுவோம்.
நம்ம நமக்கு தானே.
ரைட், அப்படியோ நம்ம கஸ்டமர் வந்துட்டார் போயிட்டார். சி டைப் கேபிள் ஏற்கனவே நம்மள்ட்ட இதே கேபிள் ஒன்று இருக்கு. ஆனால் நான் அந்த எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு ஒரு கேபிள் ஒன்று எடுத்திருந்தேன். அது வந்துட்டு இருநூறு எம்பிபிஎஸ்சில் வந்துட்டு இதில் இந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. என்ன நினச்சேன்னா அந்த இதில் வந்துக்கிட்டு இருபத்தி ஏழு எம்பிபிஎஸ்சில் ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர், லேப்டாப்பில் அந்த வீடியோவில் காப்பி பண்ணி போடக்குள்ள இருபத்தி ஏழு எம்பிபிஎஸ்சில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. ஆனால் அந்த எனக்கு எக்ஸ்டர்னலுக்கு இதுக்கு வந்த அந்த என்விஎம் அந்த இன்க்ளோசரோட அந்த கேபிள் வந்துட்டு இருநூற்றி சம்திங். இந்த கேபிள் இருபத்தி ஏழு, அது இருநூற்றி சம்திங், நூற்றி தொண்ணூற்றேழு எம்பிபிஎஸ்சில் வேலை செஞ்சுது. நல்ல கேபிள் வந்துட்டு நல்ல இதாக வேலை செய்யும்னு நினைக்கிறேன். இந்த இந்த கேபிளை விட அது கொஞ்சம் நல்ல ட்ரான்ஸ்ஃபர் ஃபைல் வந்துக்கிட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இதையும் வெப்பம் உள்ளுக்கோ. அடுத்தது ரெண்டு ஃபைல் கிடக்கு. ஆ, இதுதான் இந்த டிஜிஐக்குரிய மேக்னெட். ரெண்டு மேக்னெட் போட்டிருக்காங்க. ஒட்டுது கொஞ்சம் பவர்ஃபுல்லான மேக்னெட் தானே அது. இதையும் ஓப்பன் பண்ணுவோம். மெயினாக அதை தான் யூஸ் பண்ணுவோம் நாம. பாருங்களேன். ஆ ஆ எப்படி ஒட்டிச்சு? ஆ கடும் கஷ்டமாக தானே இது. டிஜிஐ என்று அடிச்சு. ஆ டிஜிஐ அடிச்சு மேக்னெட் ரெண்டு அடி. ஆனா ஒட்டுது, கடும் பவர் ஆகி. இதை வைப்போம். அடுத்தது அதான் மைக். என்ன நீங்கள் அங்கால அப்படி சோகம் இருக்கிற அவங்க வேலை முடிஞ்சு ஐயோ அங்கால வேணுக்கிறீங்க, நானும் சரி பண்ணிக்கிறேன்.
அப்படி இல்லை, நீங்கள் ஓட்டை ஆராய்ச்சி பண்ணுறீங்க, பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆ மெது மெதுவாக ஆராய்ச்சி இன்றைக்கு தான் பார்க்குறது, அப்புறம் இப்போ பார்க்க போகிற மாட்டேன். சரியா கொண்டே புட்டிக்கே வச்சா சரி. ரைட், என்னாக்கி டிஜிஐ மைக் மினி மினியில் மைக் த்ரீ. அழகாக இருக்கு, கொஞ்சம் சிம்பிளாக இருக்கு. அடுத்தது இதை ஓப்பன் பண்ணோடய உள்ளே தான் இருக்கு, எல்லாமே மேக்னெட்டில் தான் இருக்கு. அந்த அளவுக்கு இருக்கு. ஆ அப்படியே அப்படியே விட்டு தேடி வருதா? ரைட், இப்படியும் ஒட்டலாம், இப்படியும் ஒட்டலாம், இப்படியும் வைக்கலாம் இதை. அடுத்தது உள்ளுக்கு உள்ளுக்கு வச்சு என்ன நடக்கும்னா, உள்ளுக்கு இன்னர் போடலான்னு என்ன இருக்கும், இந்த பொடி போடலான்னு வேர்க்கும், வேர்த்தா இதில் டேமேஜ் ஆகிறதுக்குரிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ம் அடுத்தது இந்த ஷேப்புக்குள்ளேயும் வைக்கலாம் இப்படி. ரைட், ஒருத்த வச்சாலும் அதில் பாட்டு கிடைக்கும்.
சார்ஜர் இல்லையா?
கடும் சின்னது முன்ன அந்த மற்றது மினி மினியம் மைக் மினி மினி வருது. மைக் டூ வந்துட்டு கொஞ்சம் பெருசு, வச்சா அப்படி இழுபட்டு கிடக்கும். ஆனால் இது வந்துட்டு இழுபாடலை, நல்லா இருக்கு. ஓகே, ம்
பெரிய
ரைட், எல்லாமே கடும் ஃபுல்லாகவே இருக்கு. ரைட், ஓகே, ரெண்டு மைக் இருக்கு, இன்னொன்று இன்னொன்று. எடுத்த உடனே இது லைட் பத்துது. எல்லாமே க்ரீன் கலர் லைட் பத்துது, கனெக்ட் ஆகும் நினைக்கிறேன். ரைட், உள்ளே சார்ஜ் ஆகுறது. இது பெருமாட்டுக்கு நம்மளுக்கு தேவைப்படாது. ஆனால் இதில் தான் நிறைய இந்த விஷயங்கள். நான் டச்சு ஸ்க்ரீன் மற்றது அதை விட இதில் தானே ஆக்டிவான அந்த தொட்டோடனே வெறும் இந்த பாக்கோட், இந்த பாக்கோடில் தானே ஆக்டிவ் பண்ணணும். இதில் தான் அந்த வாரண்டி ஆக்டிவேட் ஆகும்னு நினைக்கிறேன். என்ன நினச்சேன்னா ஏற்கனவே எனக்கு அந்த எக்ஸ்என் ஃபைவுக்கும் ஒன் பண்ணக்குள்ள இந்த பாக்கோட் வந்துச்சு. அதை ஸ்கேன் பண்ணி ஃபோனில் ஸ்கேன் பண்ணதுக்கு பிறகு தான் அவை என்ன செஞ்சாங்க, வாரண்டி எக்ஸிட் ஆகிடுச்சு. இல்லாட்டி அது லொக்கில் இருக்குமா.
அடுத்தது
ஃபங்கஸ்ன்னு சொன்னால் நான்
அவருக்கு அடுத்த கஸ்டமர் ஒன்று வந்ததில் அவர் போயிட்டார் ஒசி.
சொன்னால் செட்டிங்லாம் இந்த
ரைட், இது வந்துக்கிட்டு சி டைப் நம்மளோட கேமராவில் அடிக்கிறது.
ஃபங்கஸ் அடிக்க ஒரு அளவு பார்த்தீங்கன்னா இது கூட ஃபங்கஸ்
ஐஃபோனுக்கு இருந்துச்சுன்னா வேறையா வாங்கணும். ஆனால் இடம் இருக்கு அந்த ஐஃபோனுக்கு இதை தூக்கிட்டாங்களா இல்லை விரலையானு தெரியா.
இது ஃபங்கஸ் ஃபங்கஸ்ன்னு சொன்னால் இது இருக்காது தான், பொடியெல்லாம்
இதில் ஐஃபோன்ட இது ஒன்று வாரு, இது சி டைப் தானே, இதில் ஐஃபோன்ட ஒன்று வாரு, அது இல்லை அதுக்குள்ளே.
வடிவாக அது அடுத்தது உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் எதுவும் மாற்றணும்னு சொன்னால் மாற்றிடலாம்.
அவ்வளோதான், கணக்கு சாமான் ஒன்றும் இல்லை. மைக் ரெண்டு ஒரு இது உண்டு, ட்ரெஸ் வேறு என்ன உண்டு.
மாற்றுறது D five three double zero, D seven two double zero வரும்.
charging இதுதான் சார்ஜ் ஆகும் வச்ச உடனே
பழைய மாடல் எப்படி உங்களுக்கு போர்டு போர்டு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா போர்டு
என்ன சார்ஜ் ஆகிட்டு. அடுத்தது இதில் என்ன விஷயம்னு சொன்னால், ஒரே டைமில் நாலு மைக் அடிக்கலாம். மைக் டூவில் வந்துக்கிட்டு ரெண்டு தான் அடிக்கலாம், இதில் வந்துட்டு நாலு அடிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க.
அறுபத்தையாயிரம் மாற்றிக்கலாம். நீங்கள்
நம்மளுக்கு நாலெல்லாம் அடிச்சு எங்கே சரி ரெண்டே அடித்து யூஸ் பண்ணுவோம் பார்ப்போம்.
அறுபத்தையாயிரம் மாற்றிக்கலாம் நீங்கள். அது டி
ஆனால் மொத்தமாக எல்லாத்துக்கும் இது இல்லை வந்துட்டு இந்த பாருங்க, இதுக்கு இதுக்கு பேட்டரி சார்ஜ் ஆகுறது வந்துக்கிட்டு காட்டுது,
டிகோன்ற டிடிஎக்ஸ் டிடி
சார்ஜ் ஆகுறதே காட்டுது. அதில் மூணு இதுவும் ஆட்டோமேட்டிக்காகவே கனெக்டில் இருக்காது.
அது ஒர்க் ஆகும். உள்ளுக்கு இருக்க ஃபங்கஸை வந்து ரிமூவ் பண்ணிடலாம்.
இதுக்கு பிறகு அடுத்த அடுத்த வார வீடியோக்கள் வந்துட்டு நம்ம மைக்கில் கனெக்ட் பண்ணி பார்ப்போம்.
ரெண்டா
ஒன்றுக்கு டிஸ்பிளேலேயே வந்துக்கிட்டு க்ரீன் கலர் கோடு ஒன்று விழுது நம்ம அதை கதைக்கிறதுக்கு. ஓகே, ஆனால் இதை மட்டும் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன், ஒன்றுமே அடிக்கலை. நான் இந்த எக்ஸ்என் ஃபைவ்ல வந்துக்கிட்டு இது நார்மலாகவே இதை மட்டுமே கனெக்ட் பண்ணிடலும், இது ஒன்றும் நம்மளுக்கு தேவையில்லை, மைக்கை மட்டுமே கனெக்ட் பண்ணிடலும். இனி நான் வாங்கக்குள்ள மொத்தமாக செட்டாக வாங்கினதுன்னா வேறு ஃபோனில் சாமான் அடிக்கிறேன்னா கட்டாயம் இதுகள் தேவைப்படும். வேறு வேறு கேமராக்கள் அடிக்கிறேன்னு சொன்னால் இல்லாட்டி இதுகளை மட்டுமே ரெண்டு வாங்கியிருக்கலாம், கொஞ்சம் ப்ரைஸ் குறைஞ்சிருக்கும். ஆனால் மொத்தமாக வாங்குவோம், செட்டோட கொம்போ பேக் வாங்குவோன்னு தான் இதை வாங்கியிருந்தேன். சத்தம் எப்படி கிளியராக இருக்குமான்னு நினைக்கிறேன். நான் இது ஒன்றும் போடலை, அந்த வின்ஸ் இது ஒன்றும் போடலை, நம்மளை நல்லா இருக்கும்னு பார்ப்போம். இப்போ நார்மலாக வந்துட்டு நான் சேப்புக்குள்ளே மைக்கை வச்சிருக்கேன். லொக்கெல்லாம் செய்யறதுக்கு கிளம்பி ஈஸியாக இருக்கும். எனக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் சாமான் அது இதில் ஒன்றும் வராது நினைக்கிறேன். அந்த மஃபைன் போட்டு பார்க்கல, போட்டு பார்க்கணும். போட்டு பார்த்தா அந்த ஏர் வந்துக்கிட்டு சரியாக ஃபில்டராகி வேலை செய்யும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது இப்படி காய்ச்சி போகிறதுக்கு. நார்மலாக என்ன சேப்புக்கெல்லாம் வச்சிருக்கு, உள்ளுக்கு மேக்னெட்டில் அட்டாச் பண்ணியிருக்கு. அப்படியோ இதில் இதையும் லாக் பண்ணுவோம். கையில் பிடிக்கிறதுக்கு சும்மா சட்டை படி முயல் குஞ்சை பிடிக்கிற மாதிரி. ஆ சும்மா நார்மலாக லாக் பண்ண. ரைட், இப்போ இதை போட்டால் இனி யாரும் என்ன செய்யாது நம்மளுக்கு, இனி கிர் கிர் ரெண்டு சத்தங்கள் வராது. தூக்கி வச்சோமா, ஹெல்மெட்டுக்கு வச்சோமா, வச்சமா அப்படி இருக்கிறேன். ம் நல்லா இருக்கு. சும்மா ஏதோ சின்ன ஒரு இது ஒன்று நம்மளுக்கு விரும்புகிற இடத்துல அட்டாச் பண்ணுறேன். என்ன கேட்குற அந்த கிளிப் கிளிப்பெல்லாம் கழட்டலாம். அந்த நல்லா இருக்கு உண்மையாக அட்டாச் நல்லா இருக்குது அதில் இது. ஆனால் என்ன நல்லா பிடிக்கிறதுக்கு சும்மா அந்த பஞ்சு நல்லா தான் இருக்கு. முயல் கொஞ்சம் பிடிக்கலாம் கிடைக்கிற முயலை பிடிக்கிற மாதிரி ஃபீல் அடி வச்சு கேட்கிறார். நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ம் அடுத்து அதில் த்ரீ தானே, மற்றதோட நல்லா தானே அடிப்பாங்க. இது என்ன விஷயம் இருந்துச்சுன்னா அந்த இதுக்கு மைக் டூக்கெல்லாம் இந்த வின்னை வந்துட்டு வச்சு மூட இயலாது. ஆனால் இதுக்கு மூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. என்ன நார்மலாகவே மூடலாம். அப்போ நம்ம கலர் டோர்னமெண்ட் அவசியம் இல்லை, ஒரு தரம் ஃபிக்ஸட் பண்ணாலே அப்படி இருந்தால் சரி. ஓகே, மைக்கையும் எடுத்தாச்சு. ஒரு கமரா ஹோட்டலுக்குங்கிற அழகான பேக்குக்குள்ளே தந்தாச்சு, தந்திக்காங்க. நல்லா இருக்கு. யானோட உருவத்தோட இருந்தது. என்ன இருக்கார் கமரா ஹோட்டலுக்கு batticaloaவுக்கு வந்தால் சாமான் வாங்குங்கோ. ஏன்னா நிறைய பேருக்கு வந்துக்கிட்டு கிளம்புல போய் வாங்குறதால அங்கே இருக்கிற ஆட்களுக்கு tamil தெரியா, உண்மையாக tamil தெரியாததால் திக்கி திணறி வாங்குறேன். இந்த சரி என்ன எப்படி என்று விளங்குறதும் இல்லை.
சரியான ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்த்துக்கொள்ள
இனி இவர்கிட்ட வந்ததால் எல்லாமே நல்லா தெளிவாக சொல்லியிருந்தார். சரியா, நீங்களும் உங்களுக்கு தேவையானதில் வந்துட்டு இந்த இதெல்லாம் பார்க்காம வாங்க. என்னென்னா நான் ஒரு சாமான் வாங்கக்குள்ள ப்ரைஸை பார்க்குறத விட நம்மளுக்கு சரியான அந்த இன்ஃபர்மேஷன், அடுத்தது நம்மளுக்குரிய பின்னது கொள்வனுக்கு பிறகு வர சேவைகள் எல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு எப்படி கிடைக்குதுங்கிறத எப்பயுமே மெயின். இப்போ உதாரணத்துக்கு நான் வேறு இடத்த போய் இதோட சீப்பாக ஒரு ரெண்டாயிரம் குறைச்சி வாங்கலாம். ஆனால் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு போய் வரக்குள்ளேயே எனக்கு ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் ஒன்று என்ன செஞ்சிடும், வேஸ்ட் ஆயிடும். அதுக்கு தான் நான் இவ்விடத்தை வந்தேன் மெயினாக. உண்மையாக இவ்விடத்தைனா எங்களுக்கு ஊரில் ஒரு பஸ்ஸை பிடிச்சிருந்துச்சுன்னா இல்லை பைக்கில் வாரதுக்கு, நீங்கள் பைக்கில் தனியாக வாரதுக்கு அலுப்பில் நான் பஸ்ஸில் வந்தேன். ஒரு ஒன் ஹவருக்குள்ளே இவ்விடத்தை வந்துட்டு என்ன சாமான் வந்துட்டேன். இதை பிரச்சனைண்டா அண்ணா அப்படி தேடி
கோல் அடிக்கிறதா இல்லை
கோல் அடி பெரிய இல்லை, அவர் கோல் தூக்கலட்டா பஸ் இவ்விடத்தை வந்து நிற்கிறேன், என்ன பிரச்சனை பாருங்க சேர்றேன். சரியா, சும்மா அப்படிதான் ஃபன்னாக போய்க்கிருக்கணும்.
பிரச்சனை முடிஞ்சு
சரி ஓகே, நண்பர் உண்மையாக வந்துருந்தார், அவருக்கு முடிய இதை வாங்கினார் உண்மையாக. ஓகே, அவரை கமரா வாங்கியாச்சு. அவர் மேலும் மேலும் அவரை யூடியூப் சேனல் வாழ் வளரணும், மேலும் மேலும் அவரை யூடியூப் சேனல் வளரணும்.
வளரணும் வளரணும்.
அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். இவரை யூடியூப் சேனல் வந்துட்டு பிடி மேலோனே, ஸோ ஏபி மேலோ ஏபி மேலோங்கிற யூடியூப் சேனல் இங்கே ஒரு ஹெல்பிங் வீடியோ செஞ்சுக்கிறீங்க.
ஏபி
நீங்களும் ஹெல்பிங் வீடியோ பார்க்குறார்கள் இருந்தாங்கன்னா போய் பாருங்க. அவருக்கு வேறு ஏதாவது மோட்டிவேஷனல் நீங்கள் செல்லணும்னு சொன்னாலும் செல்லுங்க. ஏழு மணி சொன்னால் அவரை வீடியோட லிங்கை வந்துட்டு என் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கல மட்டும் நான் கொடுத்துட்றேன். இதோட வந்துட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.
பாய்.